எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். குதிரைக்காரனும் குபேரன் ஆகிவிடலாம். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த கதை. பதிமூணு வயதில் படிப்பு போச்சு, வீட்டில் ஏழ்மை, தொடர்ந்து பல நாட்களாக பசி, வேலை தேடி தேடி அலுத்து போச்சு. ஒரு நாள் பசியில் மயக்கம் அடைஞ்சு கண்ணெல்லாம் சுருகி ஒரு நாடக கொட்டைக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் விழுந்து கிடக்குறாரு. ஒரு சின்ன பையன், அவர் பதிமூணு வயது சிறுவன். அப்போ ஒரு பணக்காரர் ஒருத்தர் குதிரையில நாடகம் பார்க்க வராரு. பையன் கிட்ட சொல்றாரு, டே இங்கே இங்கே இந்த குதிரையை கட்டிட்டு போற, நீ பாத்துக்கோ, நான் வந்து உனக்கு ஒரு கொஞ்சம் பணம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவர் நாடகம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள அவரோட குதிரையான்னு அவருக்கு ஆச்சரியமாயிடுது. ஏன்னா அந்த சேனை, அந்த குதிரையை எல்லாத்தையுமே அவர் நல்லா சுத்தம் பண்ணி நீட்டா வச்சிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவர் சொன்னதை விட அதிக பணம் அவருக்கு கொடுக்குறாரு. ஆஹா, இப்படி ஒரு வேலையான்னு ஆச்சரியமாவும் பாக்குறாங்க. அதே மாதிரி அந்த பையனும் ஆர்வமா அதை தலையாட்டிக்கிட்டு வாங்கிக்கிறான். இப்ப தெம்போட எல்றான். நாடகம் முடியுது. பணக்காரர் வெளியே வந்ததும் திரும்பவும் இதே மாதிரி நிறைய குதிரைகள் வந்து நிறைய பேரு விட்டுட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு பெரிய குதிரை லாயம் ஆரம்பிக்கிறாரு. அந்த லாயத்தை ஆரம்பிச்சு அங்க எல்லா குதிரைகளையும் அந்த பணக்காரர்கள் நிறுத்திட்டு போறாங்க. இவரை நல்லா சுத்தப்படுத்தி அதோடைய சேனை இது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி ரெடி பண்ணி வைக்கிறாரு. பாக்குறதுக்கு அப்படியே பளபளப்பா இருக்கு அந்த சேனையும் அந்த குதிரையும். அப்புறம் பணக்காரர்கள் எல்லாருமே நிறைய பணம் கொடுக்குறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. இப்ப நினைச்ச மாதிரி கையில வந்து நிறைய பணம் வந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னன்னா இந்த குதிரை மூலமா நிறைய வருமானம் ஈட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாயமே அமைச்சு அது மூலமா உதவிக்கு வேலைகளை வேலைக்கு ஆள் அமர்த்தி அவங்க மூலமா நிறைய குதிரைகளை வர வச்சு அதை சுத்தப்படுத்தி பெரிய முதலாளி ஆயிட்டாரு. அதோட விடல, அங்க நாடகங்கள் நடக்குது இல்லையா, அதெல்லாம் நல்லா கவனிச்சு ஒரு மிகப்பெரிய இலக்கிய மேதையா ஆயிட்டாரு. அந்த சிறுவன் தான் உலக புகழ் பெற்ற இலக்கிய மாமேதை shakespeare. அதனால மனிதர்களுக்கு எப்போ வேணும்னாலும் நல்ல நேரம் வரும். வருகிற சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு குதிரைக்காரனும் குபேரனாகி விடலான்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த.